அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் பார்க்கவிருப்பது எட்டாம் வகுப்பு இயல்-3. முதலாவதாக செய்யுள் நோயும் மருந்தும். தீர்வனவும் திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் என்ற பாடல் வரிகள் உள்ள நூல் நீலகேசி. பாடலின் பொருள்கள்: தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கியிருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, பேர்தற்கு அகற்றுவதற்கு, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, தெளிவு நற்காட்சி, திறத்தன தன்மையுடையன, கூற்றவா பிரிவுகளாக, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பிணி துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்கமாட்டார். நூல் குறிப்பு நீலகேசி நூலை பற்றியது. இது ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. சமண சமய கருத்துரைகளை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. கடவுள் வாழ்த்து நீங்கலாக 10 சரக்குகளை கொண்டது. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல். இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தருவுரைச் சருக்கத்தில் இப்பாடல் உள்ளது. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. இவையுண்டார் இவை கூட்டல் உண்டார், தாமினி தாம் கூட்டல் இனி. அடுத்ததாக செய்யுள் வருமுன் காப்போம் எனும் தலைப்பில் உடலில் உறுதி உடையவரே எனும் பாடலை எழுதியது கவிமணி. பாடலின் பொருள்கள்: நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, சுண்ட நன்கு, பேணுவையேல் பாதுகாத்தல், திட்டுமுட்டு. திட்டுமுட்டு அப்படின்னா தடுமாற்றம். ஆசிரியர் குறிப்பு கவிமணி. ஊர் குமரி மாவட்டத்தில் உள்ள தேரூர். 30 ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். இவர் எழுதிய நூல்கள், கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும், உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் எழுதியுள்ளார். நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம், இடமெங்கும் இடம் கூட்டல் எங்கும். அடுத்ததாக விரிவானம், தலைக்குள் ஒரு உலகம் அப்படிங்கிற தலைப்பில் மூளையின் இடப்பகுதியின் செயல்கள் பேசுதல், எழுதுதல், கணக்கிடல், தர்க்க ரீதியில் சிந்தித்தல், அறிவாற்றல் பிரச்சனைகளை அலசுதல், சதுரங்க விளையாட்டு, மொழியறிவு, இது எல்லாமே மூளையின் இடப்பகுதியின் செயல்களாகும்.
மூளையின் வலது பகுதியின் செயல்கள்: கவிதை எழுதுதல், படம் வரைதல், நடனமாடுதல், வீட்டுக்கு போக வழி தெரிதல். இது மூளையின் வலது பகுதியின் செயல்கள். வலப்பகுதி ஆக்கிரமிப்பு அதிகமெனில் அவர்கள் நடிகர்கள், பாடகர்கள், இசையமைப்பாளர்கள். இவர்கள் எல்லாமே வலப்பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள். இடப்பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் எனில் பட்டய கணக்கர்கள், கணக்கு ஆசிரியர்கள், இந்திய ஆட்சி பணிக்கு படித்தவர்கள். இவங்க எல்லாமே இடப்பகுதி ஆக்கிரமிப்பு அதிகம் உள்ளவர்கள். 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை நாம் எல்லோரும் மனநிலை மாறுகிறோம். இந்த உரைநடையின் ஆசிரியர் சுஜாதா. இவரின் இயற்பெயர் ரங்கராஜன். மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கிய குழுவில் இவரும் ஒருவர். இவர் எழுதிய நூல்கள் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள், தலைமைச் செயலகம் ஆகிய நூல்களை எழுதியவர் சுஜாதா என அழைக்கப்படும் ரங்கராஜன். அடுத்ததாக கற்கண்டு எச்சம் எனும் தலைப்பில் பொருள் முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இவை இரண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், மற்றொன்று வினையெச்சம். முதலில் பெயரெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம். படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு படித்த மாணவன். இது மூன்று காலத்திலும் வரும். எடுத்துக்காட்டு பாடிய பாடல் இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். அடுத்ததாக தெரிநிலை பெயரெச்சம். செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சமாகும். எடுத்துக்காட்டு எழுதிய கடிதம். இத்தொடரில் எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. குறிப்பு பெயரெச்சம். செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக காட்டும் பெயரெச்சத்தை தான் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு சிறிய கடிதம். இத்தொடரில் உள்ள சிறிய என்னும் சொல்லின் செயலையோ காலத்தையோ அறிய முடியவில்லை, பண்பினை மட்டும் குறிப்பாக அறிய முடிகிறது. இதுதான் குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக வினையெச்சம். வினையெச்சத்தை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். எடுத்துக்காட்டு படித்து முடித்தான். இங்கு படித்து என்னும் சொல் முடித்தான், வியந்தாள், மகிழ்ந்தார் போன்ற வினைச்சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். அடுத்ததாக தெரிநிலை வினையெச்சம். எடுத்துக்காட்டு எழுதி வந்தான்.
அடுத்ததாக குறிப்பு பெயரெச்சம். எடுத்துக்காட்டு மெல்ல வந்தான். முற்றெச்சம். ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். எடுத்துக்காட்டு வள்ளி படித்தனள். இதில் படித்தனள் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினைமுற்று பொருளை தருகிறது. எடுத்துக்காட்டு வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இதில் படித்தனள் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. அடுத்ததாக உவமை தொடர்கள். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படி என்றால் வெளிப்படைத்தன்மை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல எதிர்பாரா நிகழ்வு. பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல், இதை தான் பசுமரத்தாணி போல அப்படின்னு சொல்கிறோம். விழலுக்கு இறைத்த நீர் போல என்றால் பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்றால் ஒற்றுமையின்மை. இது இப்பாடப்பகுதியில் உள்ள உவமை தொடர்கள். அடுத்ததாக திருக்குறள் அதிகாரம் 12 நடுவு நிலைமை. தகுதியென ஒன்று நன்றே பகுதியான் பாற்பட்டு ஒழுகப் பெறின். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல் அல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்க்கு அணி. கெடுவல்யான் என்பது அறிகதன் நெஞ்சம் நடுவரீஇ அல்ல செயின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சமன்செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்ததொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின். அடுத்ததாக கூடா ஒழுக்கம் அதிகாரம் 28. வஞ்ச மனத்தான் படிற்று ஒழுக்கம் தங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வான் உயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். வலியில் நிலைமையான் வல்லுருக்கம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று.
தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்தற்று. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்று என்று ஏதம் பலவும் தரும். நெஞ்சில் துறவா துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். புறம்குன்றிக் கண்டனைய ரேனும் அகம்குன்றி மூக்கல் கரியார் உடைத்து. மணந்தது மாசாக மாண்டார் நீர் ஆடி மறைந்தொழுக மாந்தர் பலர். மணந்தது மாசாக மாண்டார் நீர் ஆடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். கணைக்கொடிது யாழ்கோடு செல்விது ஆங்கு அன்ன வினைபடு பாலால் கொளல். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். அடுத்ததாக கல்லாமை அதிகாரம் 41. அரங்கின்றி வட்டு ஆடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். கல்லாதான் சொல்கா முறுதல் முலையிரண்டும் இல்லாதாள் பெண் காமுற்று அற்று. கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார்முன் சொல்லாது இருக்கப் பெறின். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொல்லார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலை பெய்து பொல்லாடச் சோர்வு படும். உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களர் அனையார் கல்லாதவர். நுண்மாண் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மாண்பு புனைப்பாவை அற்று. நல்லார்கண் பட்டி வறுமையின் இன்னாதே கல்லார்பண் பட்டதிரு. மேற்பணந்தா ராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. விலங்கொடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரொடு ஏனையவர். அடுத்த அதிகாரம் குற்றங்கடிதல் 44. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. இவரலும் மாண்பு இறந்த மானமும் மாணா உவகையும் ஏதம் இறைக்கு.
நினைத்துணையாம் குற்றம் வரினும் பனைத்துணை யாகக் கொள்வர் பழி நாணுவார். குற்றமே காக்க பொருளாகக் குற்றமே அற்றம் தரூம் பகை. வருமுன்னர்க் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். தன்குற்றம் நீக்கிப் பிறர்குற்றம் காண்கிற்பின் என்குற்றம் ஆகும் இறைக்கு. செயற்பால செய்யாது இவறியான் செல்வம் உயற்பாலது அன்றிக் கெடும். பற்றுள்ளம் என்னும் இவரன்மை எற்றுள்ளும் எண்ணப் படுவது ஒன்று அன்று. வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பயவா வினை. காதல காதல் அறியாமை உய்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். அடுத்ததாக இடனறிதல் அதிகாரம் 50. தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. முரண் சேர்ந்த மொயம்பி னவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவும் தரும். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடன் அறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். நெடும் புனலுள் வெல்லும் முதலை அடும் புனலின் நீங்கின் அதனைப் பிற. கடல் ஓடாக் கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின். சிறுபடையான் செல்லிடம் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். சிறை நலனும் சீரும் இலர் எனினும் மாந்தர் உறை நிலத்தோடு ஒட்டல் அரிது. கல்லாழ் களரின் நரி அடும் கண் அஞ்சா வேல் ஆழி முகத்த களிறு. இதுவரைக்கும் எட்டாம் வகுப்பில் உள்ள இயல் 3 பார்த்தோம். அடுத்த காணொளியில் எட்டாம் வகுப்பில் உள்ள இயல் 4ஐ காணலாம். நன்றி, வணக்கம்.